Hi friends, welcome to Rajini Arumugam. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு வழியாக வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது லோகேஷோட பிறந்தநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டில்ஸ் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்த ஸ்டில்ஸ் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தலைவரோட வந்து லோகேஷ் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்ஸ் வெளியிட்டிருக்காங்க. தலைவர் வந்து என்ன இளமையாக தான் இருக்கிறார், எவ்வளோ இளமை, என்றும் 16 தான் தலைவருக்கு. அப்படியே அந்த ஒரு விரலை காட்டி மேலே காட்டி அப்படியே பாட்சா ஸ்டைலில் நான் ஒரு தடவை சொன்ன 100 தடவை சொன்ன மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது. அவர் அந்த விரலை காமிக்கும் போது எவ்வளோ இளமையாக இருக்கார் பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனாவோட இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்ஸ் வெளியிட்டிருக்காரு டைரக்டர் லோகேஷ் கனகராஜ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ், இவர் வந்து அப்படியே டைரக்டர் லோகேஷ் கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்ஸ் வந்து வெளியிட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னட நடிகர் உபேந்திரா, அவர் வந்து லோகேஷோட இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் மஞ்சுமால் பாய்ஸ், அதில் கலக்கியிருப்பார் ஷாபின் சாகிர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷோட இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசன், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் டைரக்டர் லோகேஷோட இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்ஸ் வந்து வெளியிட்டு எல்லாம் அமர்க்கலப்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டில்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பார்க்குறதுக்கு நல்லா மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து தலைவர் சம்மந்தப்பட்டது ஏதாச்சும் ஒரு பாட்டு ஏதோ ஒரு கிளிம்ஸ் மாதிரி வெளியிட்டிருந்தாலும் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஓகே, எது இருந்தாலும் எது விட்டாலும் நல்லது தான். ஓகே, இதுவே கொஞ்சம் மகிழ்ச்சி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.